அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான ஊரில் மீனாட்சின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு அர்ஜுன்னு ஒரு பையன். ரெண்டு பேரும் தான் ரெண்டு பேருக்கும் உலகம். அந்த அம்மாவுக்கு அவன் குழந்தை மட்டும் இல்லை, அவங்களோட உலகமே அந்த பையன் மட்டும்தான். அவன் மேலே பாசத்தை கொட்டி கொட்டி வளர்க்குறாங்க. அவனுக்காக வேண்டிய பல தியாகங்கள், பல போராட்டங்கள் எல்லாம் நடத்தி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அவன் வந்து தன்னோட கல்லூரி படிப்புக்காக சென்னைக்கு போகிறான். அங்கே போய் இன்ஜினியரிங் பண்ணுறான். படிச்சுட்டு இருக்கும்பொழுது அவனும் அதே போல தான். அங்கே எவ்வளோ தான் பர படவ என்னது பரபரப்பான சூழலாக இருந்தாலும் கூட எப்போவுமே அவங்க அம்மாவை சுற்றி அவனுடைய நினைவுகள் ஓடிட்டு இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது திடீர்னு என்ன செய்வான், ஊருக்கு வருவான். சொல்லாமல், அம்மாவுக்கு ஒரு லெட்ரு போடாமல், ஃபோன் பண்ணாமல் திடீர்னு வந்து அம்மாவை சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்தாக்கும் அம்மா வந்து அவனுக்காக அழகாக வெளியில் நின்று காத்துக்கிட்டு இருப்பாங்க. அம்மா எப்படிம்மா தெரியும் நான் வர்றேன்னா? நீ வருவேன்னா எனக்கு தெரியும்ப்பா, என்னால் உணர முடியும், மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிறோம், நீ வந்துட்டு இருக்கேன்றதை உணர்ந்துருவேன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பந்தம் அவங்களுக்கு இடையில இருக்குது. இப்படியே தான் இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லாஸ்ட் இயர் ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கான். பயங்கர ஃபீவர் ஆகிடுச்சு. ரூமில் படுத்திருக்கான். படுத்துட்டு இருக்கும்போது அவனால் எதுவுமே பண்ண முடியல, எழுந்திருக்க முடியலை, யார்கிட்டையும் ஃபோன் பண்ண முடியலை, பேச முடியலை, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவன் அப்படியே படுத்து கிடக்கும் பொழுது, அது காய்ச்சலில், அதிகமான காய்ச்சலில் அப்படியே முனகிக்கிட்டே இருக்கும் பொழுது இங்கே இந்த அம்மாவால் இருக்கவே முடியலை. ஏதோ படபடப்பாக வருது, அப்படியே இதயம்லாம் அடிக்கிற மாதிரி இருக்குது. அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுன்னு முனகுறாங்க. உடனே டக்குன்னு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி வேகமாக ஓடி போகிறாங்க சென்னைக்கு. போனால் அங்கே வார்டன் பார்த்துட்டு, என்னடா இந்த நேரத்தில் இந்த அம்மா வந்திருக்காங்களே அப்படின்னு அவருக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் அவருடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. போனால் பிள்ளை அங்கே படுக்கையில் படுத்திருக்கான். அவனை பார்த்தாலே இவங்க பதறி போய், கண்ணு நான் வந்துட்டேன் சாமி அப்படின்னு பிள்ளையோட தலையை கோதி விட்டு அவனுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து, ரசமும் அதுவும் சாப்பாடும் கொடுத்து பிள்ளைய அப்படி கவனித்து அவனுக்கு சீக்கிரத்திலேயே குணமடைய வச்சுட்டாங்க. இந்த விஷயத்தை எதுக்காக சொல்கிறோம்னா, இன்ட்யூஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது உள் உணர்வு. பிள்ளைக்கு ஏதாவதுன்னா அம்மாவால் உணர முடியும், அம்மாவுக்கு ஏதாவதுன்னா பிள்ளையால் உணர முடியும். இதுக்கெல்லாம் காரண காரியங்கள்லாம் சொல்லவே முடியாது. தர்க்க ரீதியாக இதை விளக்கவும் முடியவே முடியாது. இது வந்து ஒரு ஃபீலிங், இது வந்து ஒரு உணர்வு. இது வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒன்றே இல்லை. காலம், தூரம், நேரம் இது எல்லாம் கடந்தது. ரெண்டு இதயங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு சின்ன invisible thread ன்னு சொல்லுவோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு நூல் இழை ரெண்டு இதயங்களையும் இணைத்து வைத்திருக்கிறதுன்னு சொல்லக்கூடியது. இந்த இன்ட்யூஷன் எல்லோருக்குமே உண்டு. ஆனால் பல சமயங்களில் அதை உணர்ந்து அதன்படி செல்றது கிடையாது. பலருக்கு இது புரியும், சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் உண்டு, உள்ளுணர்வு உண்டு. கட் ஃபீலிங்னு சொல்லுவாங்க, அல்லது சம்திங் டெல்ஸ் மீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று நடக்க போகுது, எங்கள் ஃபேமிலியில் யாருக்கோ என்னமோ நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா பிளட் ரிலேஷனில் இந்த மாதிரி எது நடந்தாலும் அவங்களால உணர முடியும். அதுக்கு பேர் தான் இன்ட்யூஷன் சொல்கிறது. இந்த இன்ட்யூஷன்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த உணர்ந்து நம்முடைய பந்தங்கள் உறவுகளெல்லாம் தக்க வச்சுக்கணும். உண்மையான பாசத்தோட அன்போட அக்கறையோடு இருக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியம்தான். உள்ளுணர்வுகளுக்கு நாம் மதிப்பு தரணும். நல்லது நினச்சோம்னா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சோம்னா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கூட இந்த உள்ளுணர்வுகளோடு சம்மந்தப்பட்டது. இது சொல்ல முடியாத ஒரு உணர்வு. இந்த உணர்வு உங்களுக்கு வந்திருக்கா? அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தால் கட்டாயம் கம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.